இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வின்சென்ட் தே பால் அவருடைய வாழ்க்கை பற்றி நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். அதனால் நான் அதை பற்றி சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவருடைய வாழ்க்கையை பாருங்கள். தன்னுடைய வாழ்க்கையிலிருந்துதான் அவர் பிறருக்கு உதவுவதும், நோயுற்றோர், வறுமையில் வாழ்வோர், இவர்களுக்கு உதவுவதற்காக தன் வாழ்க்கையிலிருந்தே இறைவன் அவருக்கு அந்த ஒரு அருளை கொடுத்திருந்தார். அவர் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். தன்னுடைய இளம் பருவ காலத்தில் நாம் பார்த்தது, அவர் ஒரு அடிமையாக கடத்தப்பட்டு அங்கே வாழ்க்கை நடந்திருக்கின்றார். எனவே ஒரு கஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர். துன்பம் என்றால் என்ன, நோய் என்றால் என்ன, அதையெல்லாம் நன்கு அறிந்தவராக இருந்தார். ஆனால் அது மட்டுமல்ல, இயேசுவின் அன்பை அவர் அறிந்திருந்தார். எப்படி இயேசு அன்பு செய்து தன்னை முழுமையுமாக மனுக்குலத்திற்காக சிலுவையிலே அர்ப்பணித்தாரே, அதேபோல் நானும் அன்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு அழைப்பை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்தியவர்தான் புனித வின்சென்ட் தே பால். இப்போ அவர் புனித வின்சென்ட் தே பால் சபைக்கு அவர் பாதுகாவலராக இருக்கின்றார். அவருடைய வாழ்க்கையை பார்த்து அதை அறிந்துதான் ஃப்ரெட்ரிக் ஓசானும் இந்த வின்சென்ட் தே பால் சபையை அவர் உண்டு பண்ணியிருக்கின்றார். எனவே நாம் திருச்சபையிலே இப்போது இந்த வின்சென்ட் தே பால் சபை நல்ல முறையில் சிறப்புடன் ஏழை எளியவர்களுக்கும் துன்புறுபவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் தேவையில் இருப்பவர்களுக்கும் உதவி செய்வதில் அது ஈடுபட்டுள்ளதை நாம் பார்க்கின்றோம். இயேசு அதைத்தான் நம்மிடம் கேட்கின்றார். நமக்கு இயேசு கொடுத்த ஒரே ஒரு கட்டளை, நான் உங்களுக்கு அன்பு செய்வது போல பிறருக்கு அன்பு செய்யுங்கள் என்று. இயேசு நம்மை எப்படி அன்பு செய்தார்? தன் உயிரை கொடுத்து தன்னை முழுமையுமாக அவர் நமக்கு அர்ப்பணித்து அவர் நம்மை அன்பு செய்தார். இயேசுவின் அன்பு திருத்தந்தையின் அன்பு, மூவர் கடவுளிடம் இருந்த அன்பு, அதைத்தான் நாம் பார்க்கின்றோம். தந்தையாகிய கடவுள் தன் மகன் இயேசுவை முற்றிலும் அன்பு செய்ததால் தான் அவர் இயேசுவோடு ஒன்றித்திருந்தார், மகனோடு ஒன்றித்திருந்தார். அதனால்தான் இயேசு நம்மிடம் சொல்வார், தந்தை என்னுள்ளும் நான் தந்தையினுள்ளும் இருக்கின்றேன் என்று. அதேபோல் மகன் தந்தையை அன்பு செய்தார். அந்த அன்பில்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம் குடும்பத்தில். அதன் பிறகு இயேசு இந்த உலகத்தில் வந்து பிறந்து வாழ்ந்து பணி செய்து துன்பப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலும் மனுக்குலத்திற்காக அர்ப்பணித்து சிலுவையில் இறந்து உயிர்த்து நமக்கு ஒரே ஒரு கட்டளையை அவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல் நீங்களும் ஒருவர் ஒருவருக்கு அன்பு செய்யுங்கள் என்று. அந்த கட்டளையை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்தும் போது வின்சென்ட் தே பால் சபையுடைய சிறப்பான காரியங்கள் அது நமக்கு ஒத்துழைப்பாக இருக்கின்றது. வின்சென்ட் தே பால் சபை அங்கத்தினர் அவர்கள் நிதி திரட்டி தேவையான மக்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவி செய்யும் அந்த பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தேவையுள்ள மக்களை தேடி பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய அவர் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த செயலில் நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால் அந்த இயேசுவின் அன்பை பார்க்க வேண்டும். நமக்கு கிடைத்த கட்டளை ஏழைகளுக்கு உதவி செய், துன்பப்படுபவர்களுடைய துன்பத்தை ஆறுதல் சொல், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்து அவர் நோய் குணமடைய அவர்களுக்கு உதவி செய், அப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மிடம் சொல்லலை. நான் உங்களுக்கு அன்பு செய்வது போல் நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். அது முற்றிலும் தன்னை கொடுக்கும். பணம் கொடுப்பதால் மட்டும் அது இயேசுவின் அன்பாக மாறாது. முதன் முதலாக நாம் நம்மையே கையளிப்பவர்களாக மாற வேண்டும். புனித வின்சென்ட் தே பால் அதைத்தான் செய்தார். அவர் இயேசுவை பின்பற்றி இயேசுவின் வழிகாட்டுதலில் தன்னையே அவர் அர்ப்பணிக்கின்றார். அதன் பிறகுதான் அவர் அவர்கள் மேலுள்ள அன்பில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்கின்றார். எனவே நாம் வின்சென்ட் தே பாலுடைய அந்த செயல்பாடுகளை நாம் பார்க்கும்போது இந்த கருத்தை நாம் நம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். இயேசு நம்மிடம் கேட்பது பணம் அல்ல, சில காரியங்கள் அல்ல, சில செயல்கள் அல்ல, அன்பு. நாம் உண்மையிலே அந்த மக்களை அன்பு செய்கின்றோமா?
அந்த அன்பினால் நாம் அவர்களோடு ஒன்றித்திருக்கின்றோமா? அவர்களை தன்னுடைய குடும்பத்தினர், சகோதர சகோதரிகள் என்ற அந்த பாசம், அந்த உறவு, அதை ஏற்படுத்துகின்றோமா? அதுதான் இயேசுவின் அன்பு. நாம் பணங்களை திரட்டி தேவையுள்ளவர்களை கூப்பிட்டு பணம் கொடுத்து நீங்கள் அதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அது இயேசுவினுடைய கட்டளை அல்ல. எனவே நாம் அவர் தேவைகளை நிறைவேற்றும் போது அவர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகளாக மாறுகிறார்கள். அவர்களுக்கு அன்பு செய்து அவர்களுக்கு நாம் ஒரே குடும்பமாக இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். நம்முடைய அவர்களுக்கு உதவி செய்தலில் இந்த உணர்வு அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இல்லாவிட்டால் சில நேரங்களில் நம்முடைய உதவிகள் எப்படி நடக்கின்றன, நீ பாவப்பட்டவன், உன்னால் ஒன்றும் முடியாது, எங்கள்கிட்ட கொஞ்சம் இது இருக்குது, அதை எடுத்துகிட்டு போ, வாழ்க்கையை நடத்து. அது இல்லை, அது இயேசுவின் பணி அல்ல. இயேசு நம்மிடம் விரும்புவது அது அல்ல. இயேசு நம்மிடம் விரும்புவது அவர்களை அந்த உறவில் ஒன்றுபடுத்தி அவர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் என்ற அந்த ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்தி அவர்களும் நம்முடைய குடும்பத்தினர், அதில்தான் அவர்கள் வாழ்வு பெறுவார்கள். அதுதான் இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது. எனவே அதனால்தான் புனித வின்சென்ட் தே பவுலுடைய வாழ்க்கை பார்க்கும்போது அவர் முற்றிலும் அவர்களுக்கு தன்னை கையளித்து விட்டார். அவர்களோடு, நோயாளிகளோடு ஒன்றித்து பழகி அவர்களோடு இருந்து அவர்களோடு ஒருவராக மாறினார். வின்சென்ட் தே பால் சொசைட்டியில் உள்ளவங்க இந்த பணி செய்யும்போது அந்த பணி பெறுபவர்களோடு நாம் ஒன்றாய் மாறுகின்றோமா? அவர்களோடு ஒன்றாய் மாறு, அதுதான் இயேசுவின் பணி, இயேசுவின் செயல். எனவே இன்று அதை உணர்ந்து அந்த சபையின் உறுப்பினர்களாக இருந்து அந்த சபையின் செயல்பாடுகளில் ஈடுபட்டு நாம் வாழ்க்கை நடத்துகின்றோம். இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம், நன்றி செலுத்துவோம்.